வணக்கம் அண்ணாமலை ஜிய சீஃப் கெஸ்டா ஏ எதோ பள்ளிக்கூடத்துல கூப்பிட்டுருவாங்க அங்க போனோன்னு மைக்க பார்த்தோன்னே எங்க அண்ணாமலைஜி ஒளறு ஒளறு அப்படின்னு வளர் இருக்க என்ன அப்படின்னா பள்ளிக்கூடங்கள்ல எல்லா மதங்களை பத்தியும் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்க இன்னைக்கு இதுல இப்ப என்ன டவுட் அப்படின்னு சொன்னா இதையெல்லாம் அண்ணாமலைஜி மோடி ஜி கிட்டயும் அமித்ஷா ஜி மோகன் பகவத் ஜி கிட்டயும் பெர்மிஷன் வாங்கிட்டு சொன்னாரா இல்ல அவரா சொன்னாரா அப்படின்னு ஒரு டவுட் ஏன்னா இவா மூணு பேரும் பிஜேபி சங் பரிவாரங்கள் ஆர் எஸ் எஸ் கும்பல் எல்லாமே சேர்ந்துட்டு இந்தியாவில ஒரு மதத்தை தவிர மீதி மதத்துக்காரால இருக்கவே படாது அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு கலவரம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது பள்ளிக்கூடத்துல போய் எல்லா மதங்கள் பற்றியும் பசங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் ஏன்னா அப்பதான் மாணவர்களுக்கு தன்மை வருமா சகோதரத்துவம் வருமா பிற மதங்களை மதிக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணம் எல்லாம் வருமா நான் என்ன கேட்கிறேன் அண்ணாமலைஜி எங்க மோடிஜியை குத்தி காட்டுறேலா அமித்ஷாஜியை குத்தி காட்டுறேலா ஆர் எஸ் எஸ் வந்து மத கலவரம் அப்படின்னு சொல்லாம சொல்றேன்ல சகோதரத்துவம் எல்லா மதத்தை பத்தியும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றேன் தேர்தல் பரப்புரையில மோடிஜி சந்த பொந்தெல்லாம் வளைஞ்சு வளைஞ்சு போய் பிற மதத்தங்களுக்கு பிற மதத்தவர்களுக்கு எல்லாம் எதிராக பேசினாரே அந்த அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டேன்னா அந்த மதத்துக்காரா வந்து உங்களோட மாடுல ரெண்டு மாடுல ஒரு மாடு எடுத்துட்டு போயிடுவா உங்க வீட்டு பெண்களுடைய தாலியை கூட எடுத்துட்டு போயிடுவா அப்படின்னு எல்லாம் ஒரு கேவலமான மதவெறியை தூன்ற பரப்புரையெல்லாம் பண்ணாரு அதை கேட்டுட்டு நம்ம சங் பரிமாற கும்பல்கள் கத்தி கபடாது எடுத்துட்டு போய் கலவரம் பண்ணித்தேன் மசூதியை பார்த்தாலே போதும் வெளியில நின்று ராமாராமான்னு கத்துறது அங்க ராமர் கோவில் கட்டி வச்சிருக்கோம் ஒரு பைய போறது கிடையாது பெருமாள் கோவில் தெருக்கு தெரு கட்டி வச்சிருக்கோம் அங்க ஒரு பைய போய் போய் சேவிக்கிறது கிடையாது ஆனா மசூதியை பார்த்தாலும் சர்ச்சை பார்த்தாலும் ராமராமான்னு கணத்துல போடுக்கிற இல்ல நீங்களே என்ன குரங்க மனுஷாலாம் கேட்கறேன் பிற மதத்தவர்கள் இந்த நாட்டில் இருக்கவே கூடாதுன்னு நடிச்சு கொள்வது பிற மதத்தவர்களுடைய வீட வந்து புல்டோசர் வச்சு இடிச்சு கொள்றது பிற மதத்தவர்கள் எதாவது சாப்பிட்டு தானா போய் மோப்பம் பிடிச்சி மாட்டுக்கறி அடிச்சு கொள்றது பிற மதத்தவர்கள் தாடி வச்சிருந்தானா போய் கொளுத்துறது புள்ளவ கல்வி போடுறது சர்ச்சை போய் இடிச்சு உடைக்கிறது அவ கருத்துல டாலர் போட்டுருந்தானா சில்வ போட்டுருந்தானா மறுத்து எரியறது சர்ச்சுக்குள்ள போய் நின்று பஜனை பாடுறது இப்படி ஒரு நம்ம அயோக்கியத்தன்மை எல்லா மதத்தை பத்தியும் நீங்க பள்ளிக்கூடத்துல அப்பதான் சகிப்பு வரும் சகோதரத்துவம் வரும் அப்படின்னு சொல்றீங்களே அப்போ இந்த சகோதரத்துவமும் சகிப்பு தன்மையும் நம்ம ஜிக்கு மோடிஜி அமித்ஷா ஜிக்கோ மோகன் பகவத் ஜி இன்னும் பிஜேபி ல இருக்க பெரிய பெரிய ஆட்களுக்கோ எச் ராஜாஜிக்கோ வானதி ஸ்ரீனிவாசனுக்கோ இந்த இசைக்கோ நிர்மலா சீதாராமனுக்கோ யாருக்குமே இல்ல அப்படின்னு சொல்ல வரையில வாயை திறந்தாலே ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி கலவரம் பண்ணிட்டு இருக்க நம்ம கும்பலுக்குன்னா முதல்ல இதை போய் நீங்க சொல்லி கொடுக்கணும் நான் என்ன சொல்றேன்னா பள்ளிக்கூடத்துல கத்து கொடுக்கறதா இருக்கட்டும் முதல்ல பிஜேபிலையும் ஆர் எஸ் எஸ்லயும் சங் பரிவார அமைப்புகள்லயும் போயே எல்லா மதத்தை பத்தியும் சொல்லி கொடுத்து அந்த சகோதரத்துவத்தையும் சகிப்புத்தன்மையும் வளருங்க அப்புறமா பள்ளிக்கூடத்துல நோட்டுறத பத்தி பேசலாம் முதல்ல பள்ளிக்கூடத்துல என்ன சொல்லிக் கொடுப்பா சொல்லுங்க பள்ளிக்கூடத்துல என்ன சொல்லிக் கொடுப்பா அறிவியல் சிந்தனையை தூண்டனும் வரலாறை சொல்லிக் கொடுக்கணும் மனிதத்தன்மையை சொல்லிக் கொடுக்கணும் மனிதனுடைய பரிணாம வளர்ச்சியை சொல்லி கொடுக்கணும் இதெல்லாம் சொல்லி கொடுத்தா ஆட்டோமேட்டிக்கா சகிப்புத்தன்மை அப்படின்னு வரும் ஏன்னா அறிவியல் வளர்ந்தது அப்படின்னாலே சகிப்புத்தன்மை வரும் அறிவியல் வளர்ந்ததுனாலே மதம் அப்படிங்கறது மனிதன் உருவாக்கியது எதுக்காக அர்த்தவனுடைய உழைப்பையோ உடலையோ சொரண்டி திம்பதற்காக அப்படிங்கறதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா பசங்களுக்கு தெரிஞ்சிட போறதே இதுல எதுக்கு மதங்களை பத்தி சொல்லிக் கொடுக்கணும் அறிவியல் வந்தாலே தெரிஞ்சு போயிடும் அறிவியல் வந்தாலே சங்கி கும்பல் அம்பல பட்டு போய்டுவா இது ஜாலியையும் மதத்தையும் மொழியும் வச்சுண்டு எந்த அளவிற்கு வந்து அயோக்கிதான் பண்றது எந்த அளவிற்கு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இல்லாத இடம் பயிருந்து இந்த நிலத்திற்கு உள்ள புகுந்து வந்தேரியா வந்ததுக்கு அப்புறமா இங்க இருக்கிறவாளுடைய மொழியையும் பண்பாட்டையும் வழிபாட்டு முறைகளையும் ஆட்டைய போட்டு திருடி இவாளோட அடையாளமா ஆக்கின்றது அதை வச்சு மற்ற மதத்தவர்களை வச்சு என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கா மத்த மதத்தவர்களை ஒரு வருணத்திற்குள்ள கொண்டு வந்து நான் என்ன என்னங்களை சொல்லி கொடுக்கும் போது பகவத்கீதையோத்தி சொல்லி பெண்களையும் சக மனிதர்களையும் எந்த அளவுக்கு இழிவா பேசறது அப்படிங்கறத சொல்லுவோமா ஏன் உங்களுடைய பிஜேபி வெப்சைட்ல நம்மளுடைய பிஜேபி வெப்சைட்ல ஒண்ணு எழுதியிருக்கேன் இந்த புராண இதிகாசத்துல வந்ததுங்கிறது அந்த லட்சணம் எப்படி இருக்கு சூத்திர பெண்களின் உடல் பிணத்திற்கு சமமாகும் ரொம்ப இழிவானவர்கள் அப்படின்னு எழுதி அதை அத பள்ளிக்கூடத்துல கொடுப்போம் மதம்ங்கிறது என்னது பைத்தியகாரதனம் பெண்களை அடிமையாக்குறதுக்கு பைபிள் வசனம் என்ன சொல்றது பெண்களுடைய இந்த உடலுக்கு அவர்கள் எஜமானர்கள் அல்ல ஊட்டுக்கார தான் எஜமானரு அப்புறம் இஸ்லாமிய அந்த பெண்களுக்கு வந்து நாங்க வந்து சொத்துரிமை கொடுத்துட்டோம் அதை கொடுத்துட்டோம் இதை கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டு இருக்கோம் அதுல எழுதியிருக்கிறது ஒண்ணு செயல்பாட்டில் இருக்கிறது ஒண்ணுன்னு வச்சுக்கோங்களேன் இப்படி மதங்கள் அப்படிங்கறதே சக மனிதனை அடிமைப்படுத்துறதுக்கும் பெண்களை மிக முக்கியமாக கொச்சைப்படுத்துறதுக்கும் இழிவுபடுத்துறதுக்கும் அடிமையா வச்சிருக்கிறதுக்கும் தானே இருக்கு அப்போ அதெல்லாம் சொல்லி கொடுப்போமா மதங்கள்ல என்னென்ன அயோக்கியத்தனம் இருக்கு பொறுக்கித்தனம் இருக்கு பெண்களை அடிமைப்படுத்துறதனம் இருக்கு ஆண் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் சொல்லி கொடுப்போமா மனுஷ்பதியை வெப்பமா எந்த அளவுக்கு சக மனிதனை இழிவுபடுத்தி இருக்குன்னு மதம் அப்படிங்கறது ரொம்ப இழிவானது மனித சமூகத்திற்கு தேவையற்றதுங்கும் போது அதை பள்ளிக்கூடத்துல நொட்டணும் அப்பதான் சகோதரத்துவம் வரும் அதுக்கு அறிவியல் சொல்லி கொடுத்துட்டு வரலாற வந்து உள்ளபடியே சொன்னாலே போதுமே நீங்க வரலாற்று திருச்சு இருக்கா அயோக்கியெல்லாம் சொல்லிடலாமா ஸ்கூல் பசங்களுக்கு முதல்ல இந்த கிளாஸ் எல்லாம் போய் பிஜேபிக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் எடுங்க தர்மத்தை சொல்லி கொடுக்கணும் அது தர்மம் இல்ல அதர்மம் அயோக்கியத்தனம் இன்னும் அதான் சொல்லாம் வேண்டான்னு பாக்கு இதெல்லாம் போய் முதல்ல மோடிஜிக்கும் அமித்ஷாஜிக்கும் சொல்லிக் கொடுங்க மதக்கலவரம் பண்ணிட்டு இருக்க யோகி ஆதித்யநாத்துக்கு போய் சொல்லிக்கிட்டு இருக்க சொல்லி கொடுத்துட்டு மத மதத்தவர்களை பார்த்தாலே அடிச்சு கொள்றது இந்த நாட்டில் இருக்கவே கூடாது இந்த நாட்டில் இருந்தாலும் இந்துவாக இருக்கணும் அப்படிங்கிற அவனோட வாயில செருப்பு காலத்தை அடிக்கலாமா அண்ணமலிஜி ஏன்னா சகோதரத்துவம் வரணும் இல்லையா அது புரிதல் இருக்கணும் சமம் அப்படிங்கிற புரிதல் இருக்கணும் அதே சங் பரிவார கும்பலுக்கு இல்ல காவி கும்பலுக்கு இல்ல இனிமே இந்த நாட்டில இந்துக்கள் மட்டும்தான் இருக்கணும்னு சொன்னா செருப்பால் அடிக்கலாமா இந்த நாட்டினுடைய மதம் ஒரே மதம் இந்த மதம் அவனையும் சிறப்பாக அடிக்கலாமா இந்த நாட்டினுடைய மொழி ஒரே மொழி இந்த மொழி இந்தி மொழி அடிக்கலாமா அவனுக்கு தன்மை இல்ல பாருங்க புரிதல் இந்த புரிதலும் இந்த சகோதரத்துவமும் இந்த அறிவும் இல்லாத பிரதமர் நரேந்திர மோடியையும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஜியையும் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் இன்னும் பிஜேபி ஆளுநர் மாநிலங்கள் எல்லாத்திலயுமே மத கலவரத்தை பண்ணிக்கிட்டு ஜாதி கலவரத்தை பண்ணிக்கிட்டு வர்ணாசிரமத்தை எப்படியாவது திரும்பி எடுத்துட்டு வந்து அரசியலமைப்பு சட்டத்துல உள்ள நுழைச்சிடணும் ஏற்கனவே இன்டைரக்டா இருக்கு இதை மொத்தமா ரீப்ளேஸ் பண்ணி மனுஷ்மதிய அந்த வர்ணாசிரமத்தை கொண்டு வந்து வச்சிடணும்னு சொல்லிட்டு என்ன ஆட்டம் ஆடிட்டு இந்த வெள்ளக்காரன் ஆட்டை விட்டு போகணும்னு என்ன நினைச்சுட்டு இருந்தா நம்ம முன்னோர்கள்லாம் வெள்ளக்காரன் போயிட்டான் இனிமே மனுஷ்மதி எடுத்துட்டு வந்து இந்த நாட்டினுடைய தர்மமா ஆக்கிடுவோம் அவனே எல்லா நாடுகளையும் கோத்து அதாவது எல்லா சமஸ்தானங்களையும் மாகாணங்களையும் போத்து விட்டுட்டு ஒரு நாடா உருவாக்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டான் இன்னும் வசதியா போயிடுது எல்லா மாநில மக்களினுடைய உழைப்பையும் அதை வேற வேற நாடுகள் இருந்தது இல்லையா சமஸ்தானங்களாகவும் மாகாணங்களாகவும் பல்நூறு நாடுகள் இருந்த நிலத்துல இருந்தது இல்லையா எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து விட்டுட்டான் அவளோட காசை எல்லாம் உழைப்பையெல்லாம் நம்ம புடுங்கின்ருவோம் புடுங்கிண்டே நமக்கு எங்க வசதியோ அங்க நிறையா அந்த அமௌண்ட்டை தள்ளிண்டே இவாள் எல்லாம் வந்து கஷ்டப்படுத்திட்டு வச்சுட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்துல இருந்தோம் மனுஷ்மதியை கொண்டு வந்து இதான்டா சட்டம்னு ஆக்கிடலாம் இல்ல முகலாயர்கள் வெள்ளக்காரனும் வரும்போது மனுஷ்மதி தான் இந்த நாட்டினுடைய சட்டம் அப்படின்னு சொன்னோமே அவனும் அதை வச்சு எல்லாருக்கும் தண்டனையை கொடுத்து கஷ்டப்படுத்திக்கானே அப்புறமா முடிச்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன் வெள்ளக்கார மோகன மனுஷ்மதியை கொண்டு வந்து வச்சிருவோம் அந்த வர்ணாசிரமத்தை புகுதிருவோம் இனி எல்லாமே வர்ண தர்மத்துக்கு அடிமை அப்படின்னு ஒரு நிலை வரணும்னு நினைச்சுட்டு இருக்கும் பொழுது பாழா போன வெள்ளக்காரம் அரசியல் சட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்துருங்க அப்பதான் சுதந்திரம்னு விட்டான் வேற வழி இல்லாம டிராஃப்ட் கமிட்டி எல்லாம் உருவாக்கினோம் அதுல மனோஷ் முழுக்க முழுக்க கொண்டு வந்து உள்ள நுழைச்சிடலாம்னு நினைச்சோம் முடியல சரி ஆனா மட்டும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நுழைச்சி வச்சிருக்கோம் இப்போ பள்ளிக்கூடத்துல அரசியலமைப்பு சட்டம்னா என்ன அந்த அரசியலமைப்பு சட்டம் எல்லோருக்கும் சமமானதாக சகோதரத்துவத்தை சமத்துவத்தை எப்படி வளர்க்கணும் அப்படி உருவாக்கப்பட்டிருக்கணும் ஆனா எங்களோட முன்னோர்கள்லாம் எங்க அத்தின் எல்லாரும் அதுல அநியாயத்துக்கு அயோக்க பண்ணிவிட்டா அம்பேத்கர் கையை பிடிச்சி எழுத்து பாவம் அம்பேத்கர் திக்கி திணறி வர வழி இல்லாம எழுதினர் இப்படி நாங்க நுழைச்சி வச்சிருக்கோம் மாணவர்களுக்கு சொல்லலாமா மக்களுக்கும் அரசியலமைப்பு சட்டம்ங்கிறது எல்லாரும் சமம் எல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற விதத்துல மாற்றப்படணும் திருத்தி எழுதப்படணும் அப்படிங்கறத தானே மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் மாணவர்களுக்கு இன்னொரு வரலாறுன்னு சொல்லுவோமா நைன்டீன் ஃபோர்ட்டி செவன்லதான் இந்தியாங்கிற ஒரு நாடே உருவாச்சு அதுக்கு முன்னாடி இங்க பல்வேறு பழக்க வழக்கத்தை கொண்டிருந்தவர்கள் இதுதான்ப்பா இந்த நாடு இதுக்கு முன்னாடி இந்து மதம்ங்கிறதா ஒண்ணு கிடையாது இந்துங்கிற சொல்லே கிடையாது சிந்து வெளிக்கு சிந்து நதிக்கு இந்த பக்கத்துல இருக்கிறவங்கள சிந்து சிந்துஸ் அடையாளப்படுத்தினாங்க அதை இப்போ நாங்க இந்து எடுத்துட்டு பஜனை இருக்கோம் ஏன்னா ஆதி வந்தேரிகள் பத்தியும் சனாதன வர்ணத்தை பத்தியும் கொடுமைகளை பத்தியும் மக்கள் புரிஞ்சுன்ற பிராது அப்படிங்கறதுனால இப்படி ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணி வச்சிருக்காங்க நம்ம சொல்லிடுவோம் மதத்தை பத்தி சொல்லும் பொழுது ஒவ்வொரு மதமும் எப்படி உருவாக்கப்பட்டது கொடுங்க பைபிளாக சொல்லிக் கொடுங்க பைபிளவு குரானை சொல்லி கொடுங்க எதுக்கு ஒவ்வொரு மதமும் எப்படி உருவாக்கப்பட்டதுன்னு யாரால் உருவாக்கப்பட்டது அந்த அயோக்கியத்தான என்னன்னு சொல்லிடலாமா செக்யூலர் எஜுகேஷன் அப்படிங்கிறது செகுலரிசம் அப்படிங்கறது சிவில் சொசைட்டி கிட்ட மதங்களை வந்து அரசு வந்து கொண்டு போய் திணிக்க கூடாது கொண்டு போய் சேர்க்கவே கூடாது எந்த ஒரு ஐடென்டிட்டியும் இல்லாம இருக்கணும் அப்ப அப்படியான பள்ளிக்கூடங்களும் இருக்கணும் மாணவர்களுக்கு மதம் அப்படிங்கறது மனிதனால் உருவாக்கப்பட்டது அது வேண்டவே வேண்டாம்ப்பா அடிப்படையாக அறிவியல் சிந்தனையோட இருங்கன்னு தானே சொல்லி கொடுக்கணும் முதல்ல இந்த சகிப்புத்தன்மை டேஷ் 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 எல்லாத்தையும் உங்க பிஜேபி தலைவர்களுக்கும் பிஜேபியில இருக்கக்கூடிய சங் பரிவார குரங்கு வாணர கும்பல்களுக்கும் அதெல்லாம் சொல்லிக் கொடுங்க சகிப்பு தன்மையே இல்லாம ஒரு காமெடி ஸ்டாண்ட் அப் காமெடி குணால் கர்மா அந்த காமெடியை பார்த்துட்டு அய்யோ ஐயோன்னு குதிக்கிறீங்க சந்தோஷம் ஒரு படத்தை பார்த்துட்டு ஐயோ ஐயோ வெந்நீர் கொட்டின மாதிரி குதிச்சு அதை ரிலீஸே பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க ரிலீஸ் ஆன எம்புரான் படத்துலயும் அரசியல் பேசுறது இப்படி பிஜேபி ஆட்சியில் நடந்த மத எல்லாம் காமிச்சு வில்லனுக்கு பேரு இந்து பேர் வச்சு இவ்வளவு வருஷம் வில்லனுக்கு பேரு அன்வர்னு மருந்து வைக்கும்போது சந்தோஷமா இருந்துச்சா இப்ப இதுல பாபா பஜ்ரங்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீவிரவாதிக்கு பேரை வச்சுட்டா இப்ப என்னவா புர்தணி கொட்டினா மாதிரி குதிக்கிறேன் சகிப்பு தன்மைங்கிறது ஒரு காமெடியை பார்த்தா வரல ஒரு படத்தை பார்த்தா வரல ஒரு பாட்டை பார்த்தா வரல ஒரு நடிகரை பார்த்தா வரல முதல்ல இந்த வெங்காய டேஷ் எல்லாம் பிஜேபி கும்பலுக்கு சொல்லிக் கொடுங்க